anirudh ravichander Tamil திரைப்பட இசை உலகில் ஒரு புரட்சி வீரர், ஒரு தலைமுறை உணர்வின் இசை மொழி. இரண்டாயிரத்தி பதினொன்றில் தனுஷ் நடிப்பில் வெளியான மூன்று படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமான அவர் why this Kolaveri பாடலால் ஒரே இரவில் உலகம் முழுவதும் பிரபலமானவர். அந்த பாடல் யூடியூபில் கோடிக்கணக்கான பார்வைகளை பெற்றதோடு இந்திய இசை வரலாற்றில் வைரலாக பரவிய முதல் பாடலாகவும் இளைய தலைமுறையின் இசை புரட்சிக்கு தொடக்கமாகவும் அமைந்தது. anirudh ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அக்டோபர் பதினாறாம் தேதி சென்னை நகரில் பிறந்தவர். தந்தை ரவி ராகவேந்திரா ஒரு நடிகர், தாய் லட்சுமி ஒரு நடன கலைஞர். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் உறவினராக இருந்தாலும் anirudh தனது திறமையால் தனக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கினார். லயோலா கல்லூரியில் பிகாம் முடித்த பின் இசையின் மீது கொண்ட தீவிர ஆர்வம் அவரை சவுண்ட் இன்ஜினியரிங் படிப்புக்கு சென்றது. ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த பாதை பாடல்களை உருவாக்கும் கலைஞனாக மட்டுமல்ல, இசை உலகை மாற்றும் சக்தியாக மாறியது. anirudh இசையமைத்த Kathi, Vedalam, Master, Jailer, Leo, Vikram, Don, Doctor, Kaithi two போன்ற படங்கள் இசை மூலம் கதையின் உணர்வை பல மடங்கு உயர்த்தியது. செல்ஃபி புள்ள, டானு டானு டானு, ஆலுமா டோலுமா, வாத்தி கம்மிங், அரபிக் கூத்து, Kaavaalaa, நாரடி, குக்கும் போன்ற பாடல்கள் மாஸ் மற்றும் மாடர்ன் பீட்டுகளின் கலவையால் இளைய தலைமுறையின் அடிக்கடி கேட்கும் ஹிட் லிஸ்டில் இடம் பிடித்தது. அவரது இசையில் பாரம்பரியம் மற்றும் புதுமை இணைந்து ஒளிந்திருக்கின்றது. பாரம்பரிய தாளங்கள், பஞ்சதந்திர ராகங்கள், E D M trap, synth pop, Carnatic fusion என பல பாணிகளை கலந்துரையாடும் anirudh இசை என்பது ஒரு மொழி அல்ல, உணர்வு என்பதை நிரூபித்திருக்கிறார். anirudh ஒரு இசையமைப்பாளராக மட்டுமல்ல, பாடகராகவும் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியுள்ளார். போனி போ, டானு டானு டானு, தாய் கிழவி போன்ற படங்களில் அவரது குரல் பாடலின் உணர்வை நேரடியாக ரசிகர்களின் மனதில் பதிக்கிறது. அவரது குரலில் கம்பீரம், கவர்ச்சி, கலாச்சார நுணுக்கம் ஆகியவை கலந்துள்ளன. anirudh live என்ற பெயரில் இந்தியா முழுவதும் மட்டுமின்றி சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், அமெரிக்கா போன்ற நாடுகளில் லைவ் கான்சர்ட்டுகள் நடத்தி இசை ரசிகர்களை நேரடியாக கவரும் அனுபவத்தை வழங்கியிருக்கிறார். Anirudh Logic Pro, F L Studio போன்ற மியூசிக் டிஜிட்டல் ஒர்க் ஸ்டேஷன்களில் தேர்ச்சி பெற்றவர். E D M, trap, synth wave, Carnatic fusion, lofi போன்ற பாணிகளில் சோதனை செய்து புதிய இசை மொழிகளில் உருவாக்கியிருக்கிறார். அவரது சவுண்ட் டிசைன் மற்றும் மிக்சிங் திறன்கள் இசையை ஒரு கலை வடிவமாக மாற்றியிருக்கின்றது. சமூக ஊடகங்களில் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், யூடியூப் போன்ற தளங்களில் மில்லியன் கணக்கில் பின்தொடர்பவர்களை கொண்டுள்ள anirudh பாடல் ரிலீஸ், பிரபலங்களுடன் இணையும் தருணங்கள் போன்றவை பகிர்ந்து இளைய தலைமுறையை பெரிதும் ஈர்த்திருக்கிறார். இன்று anirudh தமிழ் சினிமாவின் இசை அடையாளம் மட்டுமல்ல, இந்திய இசை உலகின் புதிய முகமாக திகழ்கிறார். ஒரு தலைமுறை இசையை எப்படி உணர்கிறது என்பதற்கே அவர் மாறாத சான்று. அவரது ஒவ்வொரு பாடலும், ஒவ்வொரு இசை நிகழ்ச்சியும் இசை என்பது ஒரு உணர்வு, ஒரு கலாச்சார புரட்சி, ஒரு தலைமுறை மொழி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்திருக்கிறது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.